ராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு அதிகமான சந்தேகங்கள் இருக்கிறது. ஒரு சந்தேகமா, இரண்டு சந்தேகமா, வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தேகம்தான். நான் ஒரு விஷயத்தை சொன்னேன் என்றால் அது செய்வேனா மாட்டேனா என்ற சந்தேகமே உனக்கு பெரிய விஷயமாக இருக்கிறது. நான் ஒரு நபருக்கு ஒரு முறை வாக்களித்து விட்டேனானால் நிச்சயமாக அந்த வாக்கினை செய்து தரும் வரை போராடி கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். நிச்சயமாக அதை நான் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாகவே தருவேன். நீதான் தேவையே இல்லாமல் எல்லா விஷயத்திலையும் குழப்பம் அடைகிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் சரியான பாதையில் நகர்ந்து கொண்டு நல்ல நல்ல வெற்றியை பார்ப்பதற்காக காத்து கொண்டுதான் இருக்கிறது. நீ யோசிப்பதற்கு இங்கு ஒன்றும் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பம்தான் காத்திருக்கிறது தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கசப்பான விஷயமும் இல்லவே இல்லை. சந்தோஷத்தின் உச்சிக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக எடுத்து செல்வேன். என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தொட்டாலும் அது இன்பமாகத்தான் மாறுமே தவிர எந்த ஒரு இடத்திலும் அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கசப்பையே உன் வாழ்க்கையில் தராது, இன்பத்தை மட்டும்தான் தரும். போக போக உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமையை நீயே நிச்சயமாக புரிந்து கொள்வாய் தங்கமே. பல பேருக்கு நீ உதாரணமாக திகழ்வாய். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீ பார்த்திருக்கிறாய். நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் எல்லாம் இருந்திருக்கிறது. ஆனால் இனிமேல் வரும் ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். பல இன்பத்தையும் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ சேர்ப்பாய். எந்த ஒரு இடத்திலும் எனக்கு துன்பம் வந்துவிட்டதே என்று நினைக்காத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை அமையும். போராடுகிறாய் அல்லவா ஒவ்வொரு விஷயத்திலேயும். இன்று நம் வாழ்க்கை மாறுமா, நாளை நம் வாழ்க்கை மாறுமா என்று நீ நினைக்காத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். வாழ்வில் எப்பொழுதும் ஒரே நிலைமை எப்பொழுதும் யாருக்கும் இருக்காது. ஒவ்வொரு நிலைமை, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நிலைமை மாறிக்கொண்டே இருக்கும். யோகங்களும் சந்தோஷங்களும் எந்த ஒரு நிலையிலும் உன்னை நான் கஷ்டத்தை மட்டும் படவே விடமாட்டேன். சந்தோஷமும் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். காலம் முழுவதும் உன்னோடு வாழ்க்கையில் நான் இருப்பேன். நிச்சயமாக தங்கமே, எந்த ஒரு நிலையிலும் உன்னை ஏமாற்றவும் மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் நிலையான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை ஒவ்வொரு நாளும் வாழ வைத்து கொண்டே இருப்பேன். நான் யார் என்று நினைத்தாய்? உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த உன்னுடைய தாய், நிச்சயமாகவே என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? நம்பு, நம்பினால்தான் வாழ்க்கை. நம்புங்கள். என்னுடைய அனைத்து சந்தோஷங்களையும் உங்களிடமே தருகிறேன். இன்று இரவு எப்படியாவது கடந்துவிட. நிச்சயமாக நாளை விடியும் விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக திருப்திகரமாக இருக்கும். காலம் முழுவதும் உன்னை எப்பொழுதுமே ஏதாவது சொல்லி உன்னை ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று நினைத்தாயா? கிடையாது தங்கமே. உன்னை வாழ வைக்கவும் வாழ்க்கை என்றால் இதுதான், புரிந்து கொள் என்பதையும் தான் நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை திட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை நன்றாக பார்த்து சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்பதுதான் உண்மை. அதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்வேன். இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனை எல்லாமே சிறிய பிரச்சனைகளே. அது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் அது செய்யாது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒவ்வொரு நாளும் அழகாகத்தான் அது உருவாக்குமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எந்த ஒரு அளவும் அது கஷ்டப்படுத்தாது. புரிந்து கொள். நீ எடுக்கும் விரதம், நீ எடுக்கும் வேண்டுதல், நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுக்கு கேட்கிறது. நீ பூஜை இருக்கிறாய், அது நன்றாகவே எனக்கு புரிகிறது. உன்னுடைய பூஜைகளும் உன்னுடைய வேண்டுதல்களும் என்றும் வீண் போகாது என்னுடைய தங்க பிள்ளையே. இந்த நேரத்தில் உன்னோடு நான் பேசுவது சந்தோஷம்தான் படுகிறேன். ஏன் தெரியுமா? யாருமே இல்லாமல் யாரிடம் பேசுவது, என்ன விஷயம் பேசுவது என்று தெரியாமலேயே நீ இருந்தாய். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொண்டாய், யாருமே இல்லை என்றாலும் வாழலாம் என்பதை. ஏனென்றால் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் எல்லாரிடமும் போய் பேசி பேசி தேவையில்லாமல் அவர்கள் அலட்சியம் செய்யும் பொழுது நீ என்ன தெரியுமா தெரிந்து கொண்டாய்? இந்த உலகத்தில் நமக்கென்று யாரும் இல்லை, நம்முடைய வாழ்க்கை உண்டு, நம்முடைய வேலை உண்டு என்று இருப்போம் என்று நீயே நினைத்து கொண்டு எல்லாரும் இப்படித்தான் நம் வேலையை பார்ப்போம் என்று ஒரு முடிவுக்கு வந்தாய். அதற்கு முன்பெல்லாம் என்ன தெரியுமா சொல்வாய்? எப்பொழுதும் எனக்கு எல்லோரும் இருக்கிறார்கள், எனக்கு சொந்தங்கள் இருக்கிறது, பந்தங்கள் இருக்கிறது, நான் ஒன்றும் தனியாள் அல்ல என்று சொல்வாய். ஆனால் பார்த்தியா, எல்லோரும் உன்னை எப்படி பேசினார்கள், உன்னுடைய காது படவே எத்தனை பேர் உன்னை காயப்படுத்தினார்கள் என்பதை பார்த்தாயல்லவா? எல்லாரையும் பற்றி தெரிந்து கொண்டுதான் இப்பொழுது நீ யாருமே எனக்கு வேண்டாம் என்ற நிலைமைக்கு வந்தாய். கண்டிப்பாக தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது போலவே வாழ்வாய். காலம் முழுவதும் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் வாழ வைப்பேன். இந்த வாராகியை நம்பி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே சரிதான், நிச்சயமாக நன்மைகள் தான் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் கெட்ட விஷயமானது நடக்கவே நடக்காது. சந்தோஷமான விஷயம் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் வாழ்க்கையில் ஏற்படும் விஷயங்கள் அனைத்தும் பொன்னானதாகவே அமையட்டும், திருப்தியானதாகவே அமையட்டும். கேட்டது எல்லாமே என்னுடைய பிள்ளைக்கு கிடைக்கட்டும். நானே துணையாக இருந்து என்னுடைய பிள்ளைக்கு ஒவ்வொன்றையும் பெற்று தருகிறேன். கவலை என்பது வாழ்க்கையில் தேவையே இல்லாத ஒன்று. கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பார். நானே உனக்கு அனைத்துமாக இருக்கிறேன். என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய சோகங்களுக்கு காரணமானவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமைக்கு காரணமானவர்கள் எல்லாரையும் நானே பார்த்து கொண்டு அவரவர்கள் உனக்கு என்னென்ன மாதிரியான விஷயத்தை எல்லாம் செய்தார்களோ அதை நான் அப்படியே அவர்களுக்கு கட்டாயமாக திருப்பி திருப்பி கொடுக்கிறேன். நீ என்னுடைய பிள்ளை என்பதை மறந்து விடாதே. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் உன் கூடவே இருந்து சந்தோஷப்படுத்தி கொண்டே இருப்பேன். ஜெய் வாராகி.